அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, new syllabus படி, அதாவது Tamil பணி செஞ்சாங்க இல்லைங்களா, அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லக்குவனார் உவேசா பற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து தோப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். தோப்போ மீனாட்சி சுந்தரனாரை பற்றி ஒரு சின்ன டவுட்டு. அதாவது இந்த தோப்போ மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னும் போது இன்னொருத்தர் ஞாபகம் வரும், அதாவது மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், அதாவது உவேசாருடைய ஆசிரியர் இருக்கார் இல்லைங்களா, அவர் ஞாபகம் வரும். அவர் வந்து இவருடைய அப்பா இருக்கார் இல்லைங்களா, பொன்னுசாமி கிராமணி, அவர் வந்து உவேசோடைய ஆசிரியர் அந்த மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் மேலே ரொம்ப பற்று இருந்திருப்பாரு. அவர் இறந்த இறந்த உடனே தம்முடைய பையனுக்கு தோப்போ மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாரு. அவர் தான் இந்த தோப்போ மீனாட்சி சுந்தரனார். இவரை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டாபிக் unit 7ல இருக்கு. தமிழன் தலையில் உள்ள தனிப்பெரும் மூளை வேலை செய்ய தொடங்க வேண்டும். தமிழன் தன் அருமையான அந்த தலையை யார் யாருக்கோ அடகு வைத்திருக்கிறான். திராவிடருக்கு, ஆரியருக்கு, வடவருக்கு, வெள்ளையருக்கு, இன்னும் எத்தனையோ பேருக்கு அடகு வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவருடைய பிக்சர்ல ஒரு கூற்று இருந்தது. இந்த கூற்று வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த கூற்று வந்து யாருடையதுன்னு கேட்டால் இவருடையது. ஓகேங்களா? அவரை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, எப்போ பிறந்திருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. ஊர் வந்து சென்னை சிந்தாரிப்பேட்டை. தந்தை பொன்னுசாமி கிராமணி. மறை வந்து இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இறந்துடுறாரு. இவருடைய புனைப்பெயர் வந்து தே போ மீ. ஓகேங்களா? விருதுகள் பாருங்க, கலைமாமணி விருதும் வாங்கியிருப்பாரு, பத்மபூஷன். கீழே வந்து எந்தெந்த இயர்ல இந்த விருது வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவருடைய சிறப்பு பட்டங்கள் பாருங்க. பல்கலை செல்வர், அதாவது திருவாடு திருவாவடுதுறை ஆதீனம், அவர் தான் வந்து இவருக்கு பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் இருக்காரு இல்லைங்களா, அவரு வந்து பன்மொழி புலவர். பல்கலை செல்வர் வந்து இவரு, பன்மொழி புலவர் அப்படின்றது குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். நெக்ஸ்ட் பாருங்க, பெருந்தமிழ் மணி, அதாவது சிவபுரி சன்மார்க்க சபை, ஓகேங்களா, அப்படின்றது அவருடைய சிறப்பு பெயர். அப் அந்த சிவபுரி சன்மார்க்க சபை நடத்துறாரு இல்லைங்களா, அப்ப வந்து முதலமைச்சரா வந்து காமராஜர் தலைமை தாங்கியிருக்காரு அந்த டைம்ல. அதே மாதிரி நடமாடு பல்கலைக்கழகம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க. நடமாடு பல்கலைக்கழகம் சொன்னது திருவிக்கா. அதுக்கப்புறம் இலக்கிய வித்தகர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது அஞ்சு தான் வந்து அவருடைய சிறப்பு பெயர் பட்டங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நூல்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நூல்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் நூல் வந்து வள்ளுவரும் மகளிரும்.
ஃபர்ஸ்ட் நூல் வள்ளுவரும் மகளிரும், ரெண்டு அன்பு முடி, மூணு வந்து பாருங்க கால்டுவெல் ஒப்பிலக்கணம், அதாவது அடிச்சொற்களுக்கு கால்டுவெல் ஒப்பிலக்கணம் அப்படின்னு நூல் எழுதியிருக்காரு. தமிழா நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும். இந்த இடத்துல வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். வள்ளுவர் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது வந்து ம.பொ சிவஞானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பாரு. இது இது வந்து வள்ளுவர் கண்ட நாடும் காமமும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பிறந்தது எப்படியோ. அடுத்தது கானல் வரி, சிறந்த ஆய்வு நூல். இந்த கொஸ்டின் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இது எந்த புக்ல இருக்குன்னா லெவன்த்து ஓல்டு புக் இல்லைங்களா, Tamil புக்கில் லெவன்த்து ஓல்டு புக்கில் குடிமக்கள் காப்பியம் அப்படின்ற தலைப்பில் இவர் ஒரு உரைநடை இருக்கும். அந்த உரைநடையில இந்த கொஸ்டின் இருக்கும், இதனுடைய ஆய்வு நூல். ஓகேங்களா? கானல் வரி சிறந்த ஆய்வு நூல். சமண Tamil, சமண Tamil இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், Tamil மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, Tamil Tamil மொழி வரலாறு. அதாவது சிறந்த மொழி நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Tamil மொழி வரலாறு. ஓகேங்களா? அடுத்தது மொழியியல் விளையாட்டுகள். நெக்ஸ்ட் பத்து பாட்டு ஆய்வு. ஓகேங்களா? பத்து பாட்டு ஆய்வு. அதே பத்து பாட்டு ஆராய்ச்சின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ராசமாணிக்கனார். ஓகேங்களா? இது வந்து பத்து பாட்டு ஆய்வு. பத்து பாட்டு ஆய்வுன்றது மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் பாருங்க, மனோ தத்துவ சாத்திரம். இந்த நூலை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. தாய்லாந்துல வந்து திருப்பாவை திருவம்பவை திருவெம்பாவை அப்படி நூலை இயற்றிருக்காரு. தாய்லாந்துல திருப்பாவை திருவெம்பாவை நூல் இயற்றிருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க, நாடக காப்பியங்கள், பாட்டில் புரட்சி, உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, ஆழ்நிலை தியானம், இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள். அவருடைய ஆங்கில நூல்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, a history of Tamil language. ஆங்கில நூல்கள் ஏ ஹிஸ்டரி ஆஃப், ஃபர்ஸ்ட் நூல் a history of Tamil language, a history of Tamil literature, philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a bird's eye view. இதெல்லாம் வந்து மீனாட்சி சுந்தரனுடைய ஆங்கில நூல்கள். நெக்ஸ்ட் அவரை பற்றி பார்க்கலாம். அவர் எங்கெங்க பணியாற்றிருக்கார், எந்தெந்த பதவியில் பொறுப்பு வகித்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இவர் வந்து Tamil வித்துவான் தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவராக வெற்றி பெற்றிருக்கார். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஹரிஜனங்களுக்கு இரவு பள்ளி தொடங்கியிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிஏ படிச்சிருக்காரு. இருபத்தி ரெண்டுல பிஎல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க எம்ஏ, எம்ஏல வந்து ஹிஸ்டரி அதாவது வரலாறு படிச்சிருக்காரு. சாரி எம்ஓஎல் அப்படின்ற பட்டம் வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றிருக்கார். ஒவ்வொரு இயர்லையும் ஒவ்வொரு பண்ணியிருக்காரு. இருபத்தி மூணுல வந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றிருக்கார். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது Tamil வித்துவான் தேர்வுக்குரிய முன்னிலை தேர்வும் இறுதி தேர்வும் ரெண்டும் ஒரே நேரத்தில் எழுதி மாநிலத்தில் வந்து முதல் நிலையில் வெற்றி பெற்றிருக்கார். ஓகேங்களா? முதல்நிலை முன்னிலை தேர்வும் இறுதி தேர்வும் ரெண்டும் ஒரே நேரத்தில் எழுதி மாநிலத்தில் முதல் நிலையில் வெற்றி பெற்றிருக்கார். நாட்டு விடுதலைக்காக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சிறைக்கு போயிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக பணியாற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக பணியாற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாருங்க வேதாந்த சங்க தலைவர்ல பொறுப்பு வகித்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாண்டிச்சேரியில வந்து ஒரு பள்ளியை நிறுவியிருக்கார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த ரெண்டு இயர்ல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் Tamil பேராசிரியர். ஓகேங்களா? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் Tamil பேராசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அதே அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல துறை தலைவராக பணியாற்றிருக்கார். நெக்ஸ்ட் பாருங்க, மொழியியல் துறையை மொழியியல் உயராய்வு மையமாக மாற்றிருக்கார். அதாவது மொழியியல் துறை அப்படின்றத மொழியியல் உயராய்வு மையமாக பணியாற்றியிருக்கார். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சிகாகோ பல்கலைக்கழகத்தில் Tamil கல்வி தொடங்கிய போது அங்கு வந்து Tamil பேராசிரியராக பணியாற்றிருக்கார். சிகாகோ பல்கலைக்கழகத்துல வந்து Tamil கல்வி தொடங்கியிருக்காங்க, அங்கேயே வந்து Tamil பேராசிரியராக அவர் பணியாற்றிருக்கார். நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல திருவேங்கடன் பல்கலைக்கழகத்துல திராவிட மொழியன் சிறப்பாய்வாளராக பணியாற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பத்மபூஷன் விருதுங்க பாருங்க, அறுபத்தி ஏழுல பத்மபூஷன் விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கலைமாமணி பட்டமும் வந்து வாங்கியிருக்காரு. அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தை வந்து தொடங்கியிருக்காரு. Tamil மொழியியல் முதல் தலைவராகவும் தன் இறுதி காலம் வரை அதன் தலைவராகவே இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Tamil மொழியில் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து முதல் தலைவராக இருந்திருக்காரு. அவருடைய இறுதி காலம் வரையுமே வந்து அதனுடைய தலைவராக இருந்திருக்காரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, குடிமக்கள் காப்பியம் அப்படின்ற தலைப்புல சிலப்பதிகாரம் பற்றி கட்டுரையை எழுதியுள்ளார். ஓகேங்களா? அதாவது இந்த கொஸ்டினும் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அவருடைய புகழ் பாருங்க, நடமாடும் பல்கலைக்கழகம் முன்னாடி பார்த்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னவர் திருவிக்கா. இவருடைய புகழ் நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொன்னவர் திருவிக்கா. நிறைய அதாவது நிறைய மொழியில வந்து மொழி நூல்கள் மொழிபெயர்த்ததுனால பன்மொழி புலவர். அதாவது Tamil, ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் இதில் எல்லாத்துலேயும் வந்து நூல்கள் மொழிபெயர்த்துக்கிறதுனால இவர் வந்து பன்மொழி புலவர்.
நெக்ஸ்ட் பாருங்க, இவர் இவரை பற்றி வந்து ரெண்டு கொஸ்டின் ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே முன்னாடி சொன்ன மாதிரி தான். லெவன்த்து ஓல்டு புக்கு தமிழில் குடிமக்கள் காப்பியம் அப்படின்ற உரைநடை பகுதியில் இந்த கொஸ்டின் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை என்ன அப்படின்னா குடிமக்கள் காப்பியம். இன்னொரு டைம் பாருங்க, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றிய எழுதிய கட்டுரை அப்படின்னு பார்க்கணும். ஆப்ஷன் ஏ குடிமக்கள் காப்பியம், ஆப்ஷன் பி Tamil காதல், ஆப்ஷன் சி தமிழர் திருமணம், ஆப்ஷன் டி வீரச்சுவை. கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடிமக்கள் காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அதாவது கூற்றுல ஃபர்ஸ்ட் கூற்று சொல்லியிருக்காங்க, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். ஓகேங்களா, கானல் வரின்றது ஒரு ஆராய்ச்சி நூல் தான். அதே மாதிரி காரணம் பாருங்க, சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினர். ரெண்டுமே கரெக்டு தான். இது வந்து அந்த லெவன்த்து ஓல்டு புக்கில் அந்த குடிமக்கள் காப்பியம் இருக்கு இல்லைங்களா, அது கீழே அந்த உரைநடை முடிஞ்ச பிறகு லாஸ்ட்ல கானல் வரின்னு சொல்லிட்டு ஒரு பத்து லைன் கொடுத்துருப்பாங்க. அந் அந்த இடத்துல இருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. அவ்வளோதான், Tamil பணி பார்த்த அந்த மூணு பேரும் முடிஞ்சது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.